الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஹக்க துகாத்திஹ், அவனை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், பிதாக்களாகும். இந்த பிதாக்கள் அனைத்தும், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அன்பார்ந்த முமினான மக்களே, இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லா அவர்களின் சஹீஹான ஆதாரபூர்வமான நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் முஃமினுல் கவியு, பலமுள்ள முஃமின், ஹைரு வ ஹப்பு இலல்லாஹ் மினல் முஃமினி ضعீஃப், பலவீனமான முஃமினை விட அல்லாஹ்விடத்தில் மிக சிறப்புக்குரியவர், மிக நேசத்திற்குரியவர். வஃபி குல்லி வஃபி குல்லின் ஹைருன், ஒவ்வொரு இடத்திலும் நன்மை நலவு இருக்கிறது. இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக், உனக்கு பயன் தரக்கூடியவற்றில் நீ பேராசை கொள், உனக்கு பயன் தரக்கூடியதை பெற்றுக்கொள்வதில் ஆவலுடன் ஈடுபடு. வஸ்தஇன் பில்லாஹ் வலா தஅஜஸ், அல்லாஹ்விடத்திலே நீ உதவி தேடு, நீ முடியாது என்ற நிலைக்கு சென்று விடாதே, இயலாதவனாக ஆகிவிடாதே. வஇன் அஸாபக ஷைஉன், ஏதாவது ஒரு துன்பம் உனக்கு ஏற்பட்டு விட்டால், ஏதாவது ஒரு பிரச்சனை உனக்கு ஏற்பட்டு விட்டால், ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கான கதா வ கதா, நீ இப்படி சொல்லாதே, நான் அதை செய்திருந்தால், இப்படி செய்திருந்தால் அது அவ்வாறாயிருக்குமே, இப்படி செஞ்சிருந்தா அப்படி ஆயிருக்குமே என்று நீ சொல்லாதே.
மாறாக வலாக்கின் குல் கதருல்லாஹ், நடந்துவிட்ட ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, ஒரு சோதனை என்பது அல்லாஹுடைய ஏற்பாட்டில் உள்ளது என்று நீ சொல். அப்படி செஞ்சிருந்தா அப்படி ஆயிருக்குமே, இப்படி ஆயிருக்குமே, அப்படி இப்படி என்ற வார்த்தைகளை நீ சொல்லாதே. மாறாக அல்லாஹுடைய ஏற்பாடு, கதருல்லாஹ், அல்லாஹுடைய விதி, அதுதான் நடந்திருக்கிறது. வமா ஷாஅ ஃபஅல, அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதை அவன் செய்கிறான் என்று நீ சொல். ஏனென்றால் ஃபஇன்ன லவ், அப்படி செஞ்சிருந்தா அப்படி ஆயிருக்குமே, அப்படி ஆயிருக்குமே என்று சொல்வது, அந்த வார்த்தையானது தஃப்தஹு அமல ஷைத்தான், ஷைத்தானுடைய செயலை செயலை திறந்துவிடும், ஷைத்தானுடைய செயலை அது திறந்துவிடும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ் ஏராளமான பயன்களை நமக்கு கற்றுத்தருகிறது. யார் இந்த ஹதீஸை விளங்கி செயல்படுவாரோ ஏராளமான பயன்களை, நன்மைகளை பெறக்கூடியவராக இருக்கிறார். இந்த ஹதீஸ் மார்க்கம் மற்றும் உலகம் சார்ந்த விஷயங்களை எவ்வாறு சீர்படுத்துவது, உலக காரியங்களில் சீரான நிலையில் நாம் எப்படி பயணிப்பது என்பதை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய குவ்வா அல் முஃமினுல் கவி, பலமுள்ள முஃமின் என்ற இந்த வார்த்தையாகிறது. பலம் என்பது மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பலம் என்பது அனைத்து நல்ல காரிய காரியத்தினுடைய மேல்நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. பலமான ஒரு நிலை என்பது அனைத்து காரியத்தினுடைய மேல்நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. பலமுள்ள ஒரு நிலை, பலமுள்ள ஒரு முஃமின் அவர் நற்குணங்களை சுமந்து கொண்டவராக இருப்பார், நற்குணம் உள்ளவராக இருப்பார், நல்ல செயல்களை செய்யக்கூடியவராக இருப்பார். இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய குவ்வா, ஆற்றல் என்பது நோக்கமாகிறது. உள்ளத்தில் உறுதி, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய உறுதித்தன்மை பலமானதாக இருக்கும் என்ற கருத்தாகும். ஆஹிராவினுடைய மறுமையினுடைய அனைத்து காரியங்களிலும் அவருடைய உள்ளத்தில் உறுதி அது பலமானதாக இருக்கும். எனவே உள்ளத்தில் ஈமானில் பலமுள்ள மனிதர் அவர் ஜிஹாது செய்வதிலே முன்னுக்கு வரக்கூடியவராக இருப்பார். பலமுள்ள ஈமான் உள்ளவர் அவர் போராடுவதிலே, நஃப்சுடன் போராடுவதிலே முன்னுக்கு இருக்கக்கூடியவராக இருப்பார். நன்மை செய்வதில் உறுதித்தன்மை அவரிடத்திலே காணப்படும். தீமையை விட்டு விலகிக் கொள்வதில், தீமையை தடுப்பதில் உறுதித்தன்மை அவரிடத்திலே காணப்படும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில், சோதனைகளில் பொறுமை மேற்கொள்ளக்கூடிய உறுதியான தன்மை உறுதியான முஃமினிடத்திலே காணப்படும்.
அல்லாஹ் விஷயத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்களில் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம் அவரிடத்திலே காணப்படும். பலமுள்ள முஃமின் தொழுகையிலும் நோன்பிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதிலும் ஆர்வத்தோடு செயல்படக்கூடியவராக இருப்பார். அனைத்து இபாதத்துகளிலும் பலமுள்ள முஃமின் ஆர்வத்தோடு விருப்பத்தோடு செயல்படக்கூடியவராக இருப்பார். எனவேதான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொன்னார்கள், அல் முஃமினுல் கவியு, பலமுள்ள முஃமின், ஹைரு வ அஹப்பு இலல்லாஹ் மினல் முஃமினி தஈஃப், பலவீனமான முஃமினை விட அல்லாஹ்விடத்தில் மிக சிறப்புக்குரியவர், மிக நேசத்துக்குரியவர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பலமுள்ள முஃமின் அவர் அல்லாஹ்விடத்திலே மிக நேசத்துக்குரியவராக சிறப்புக்குரியவராக இருக்கும் அதே நிலையில் எல்லா முஃமினிடத்திலும் பலவீனமான முஃமினாக இருந்தாலும் அவரிடத்திலும் என்ன இருக்கிறது? நலவு இருக்கிறது. அவரவருடைய அவரவருடைய ஈமானு ஈமானின் அடிப்படையில், அவரவருடைய வணக்கத்தினுடைய அடிப்படையில் அவருக்கான நன்மை இருக்கிறது என்பது என்பதை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து வரக்கூடிய இந்த வாசகத்திலே கூறி காட்டுகிறார்கள். வஃபீ குல்லின் ஹைருன், ஒவ்வொரு இடத்திலுமே மோமின் ஈமானாக இருக்கும் மோமினாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும், அவர் பலமுள்ளவராக இருந்தாலும் சரி, அவர் பலவீனமானவராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இடத்திலும் நன்மை இருக்கிறது. அவரவருடைய ஈமானுக்கு ஏற்ப என்பதை, அவரவருடைய வணக்கத்துக்கு ஏற்ப என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து வரக்கூடிய செய்தியில தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமான் ஈமானிய ஈமானிய உணர்வு உள்ள பலமுள்ள அந்த ஈமான் இருக்கிறது, அது எல்லா நிலையிலும் புகழப்பட்டதாக இருக்கிறது. பலமுள்ள அந்த ஈமானை ஈமானை பலப்படுத்துவதை அதிகப்படுத்த வேண்டும். அதே போல உடல் சார்ந்த பலமும் செல்வம் சார்ந்த பலத்தையும் உள்ளம் சார்ந்த உறுதி பலத்தையும் அதிகப்படுத்துவது புகழப்பட்டதாகும். எப்போது என்று சொன்னால், ஈமானுடன் உடலை பக்குவப்படுத்துவது, உடலை நம்ம வந்து நல்ல முறையில ஆற்றலுடன் வைத்துக் கொள்வது, அதே போல செல்வத்தை நாம அதிகமாக்கிக் கொள்வது, ஈமானுடன் அதிகமாக்கிக் கொள்வது என்பது புகழப்பட்டதாக இருக்கிறது. ஈமான் இல்லாமல் உடல் ஆற்றலை பக்குவப்படுத்துவது, செல்வத்தை அதிகப்படுத்துவது என்பது அது இகழப்பட்டதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானிய இந்த ஆற்றலை பெறுவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. உள்ளத்தை ஈமானுடன் பக்குவப்படுத்தக்கூடிய, நிறைய நலவுகளை பெற்றுத்தரக்கூடிய பலமுள்ள ஈமானை பெற்றுக்கொள்வதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அதில் மிக முக்கியமானது மார்க்க கல்வியை தேடுவதாகும்.
இரண்டாவது, அல்லாஹுடைய வேதத்தை குர்ஆனை படித்து அதை அதை ஆராய்வதாகும். மூணாவது, தொழுகையை பேணுதலாக தொழுது வருவது, தொழுகையை நிறைவேற்றுவதில் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, தொழுகை நிறைவேற்றுவதற்காக முன்கூட்டியே பள்ளிவாசலுக்கு வருவது, தொழுகையில் நிதான் நிதானத்துடன் நீட்டமாக தொழுவது, விரைவாக தொழாமல் நிதானத்துடன் தொழுகையை நீளமாக தொழுவது, நல்ல காரியங்களை செய்வது, ஹராமான காரியங்களை விட்டு தவிர்ந்து கொள்வது, நல்ல அடியார்களுடன் சேர்ந்து இருப்பது, அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது, குறிப்பாக சஹருடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடுவது, இவ்வாறான இந்த செயல்பாடுகள் அனைத்தும் ஈமானை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய ஈமானானது அது துணி எவ்வாறு இத்து போகுமோ அதே போல ஈமான் சார்ந்த காரியங்களை செய்யவில்லை என்று சொன்னால் ஈமான் குறையக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னல் ஈமான லயஹ்லகு ஃபீ ஜௌஃபி அஹதிக்கும் கமா யஹ்லகு ஸௌபு. ஆடை எவ்வாறு இத்து போகிறதோ அதே போல உங்களில் ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய ஈமானாகிறது அது குறையும், அது இத்து போகக்கூடிய நிலைக்கு செல்லும். எனவே ஃபஸ்அலுல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். ஐயு ஜத்திதல் ஈமான ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய ஈமான் அதிகமாவதற்கும் அது புதுப்பித்து கொண்டே இருக்கப்படுவதற்கும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிலைக்கு அடுத்ததாக பலமுள்ள ஈமானை பற்றி நபி அவர்கள் கூறியதற்கு பிறகு மிக முக்கியமான மூன்று விஷயங்களை வழிகாட்டுகிறார்கள். மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் அடியானுடைய அனைத்து காரியங்களும் சீர் பெறுவதற்கு, அவனுடைய அந்த உறுதித்தன்மை நிலைத்து இருப்பதற்கு மூன்று விஷயங்கள் நபி அவர்கள் என்ன செய்கிறார்கள், வழிகாட்டுகிறார்கள். அதில் முதலாவது, பயன் தரக்கூடியதை செய்வதில் பேராசை கொள்வது. அல் ஹிர்ஸு அலா மா யன்ஃபஉ, பயன் தரக்கூடியதை செய்வதில் பேராசை கொள்வது, அதில் ஆர்வப்படுவது. எனவே ஒரு அடியான் அவன் செய்யக்கூடிய செயலை உற்று நோக்க வேண்டும். இந்த செயலில் பயன் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். பயன் இருக்குமையானால் அந்த செயலை செய்வதில் ஆர்வத்தை காட்டி முனைப்புடன் செய்ய வேண்டும். அவர் எந்த விஷயத்தில் இடையூறு இருப்பதை பார்க்கிறாரோ அந்த விஷயத்தை விட்டுவிட வேண்டும், அதை விட்டு தூரமாகிவிட வேண்டும். நபி அவர்கள் காட்டித் தரக்கூடிய இந்த செயலின் மூலமாக நாம ஒவ்வொரு செயலையும் கவனித்து பயனுள்ளதை செய்ய செய்ய முற்படும் போது, பயனற்ற செயலை விட்டு விலகிக் கொள்ளும் போது நேரம் நமக்கு மிச்சமாகிறது, நேரம் பாதுகாக்கப்படுகிறது, அறிவு பாதுகாக்கப்படுகிறது, நம்முடைய முயற்சி பாதுகாக்கப்படுகிறது. இரண்டாவதாக, நம்முடைய நோக்கத்தை, லட்சியத்தை அடைவதற்கு அல்லாஹ்விடத்திலே உதவி தேட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கற்றுத்தருகிறார்கள். ஏனென்றால் அடியான் பலவீனமானவன், மனிதன் பலவீனமாக படைக்கப்பட்டுள்ளான். அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு உதவி செய்தாலே தவிர. எனவே அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். அடியான் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்றால், அடியான் பலமுள்ளவனாக இருக்க வேண்டும் என்றால், அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவது அவசியமாக இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொன்னார்கள், இதா சஅல்த, நீ கேட்டால், ஃபஸ்அலில்லா, அல்லாஹ்ட்ட கேள். வ இதஸ்தஅன்த, நீ உதவி தேடினால், ஃபஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடம் நீ உதவி தேடு என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே நம்முடைய நோக்கத்தை, ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும், வாழ்க்கையில முன்னேற வேண்டும், ஈமானுடன் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நாம் காண வேண்டும், பொருளாதாரத்தில், உடலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று சொன்னால் ஈமானுடன் அல்லாஹ்விடத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூன்றாவதாக லட்சியத்தை அடைவதற்கு நபி அவர்கள் கற்றுத்தரக்கூடிய மூன்றாவது மிக முக்கியமான காரியம், இயலாமையை விட வேண்டும். முடியாது என்று இயலாமை கொள்வதை விட வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். وكان النبي صلى الله عليه وسلم يتعوذ بالله من العجز والكسل. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் பலவீனத்தை விட்டும் இயலாமையை விட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த இயலாமை, என்னால முடியாது, அப்புறம் சோம்பேறித்தனம், எனக்கு அப்புறமாட்டி செய்வோம் என்று சோம்பேறித்தனம் கொள்வது ஒரு விஷயத்தை பரிபூர்ணமாக அடைவதை விட்டும் திருப்பிவிடக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஒரு விஷயத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும், நம்முடைய நோக்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதிலே உறுதியுடன் பலத்துடன் நாம் என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும். அதோட அல்லாஹ்ட்ட உதவி தேட வேண்டும். முடியாது என்பதை விட வேண்டும், இயலாமையை விட வேண்டும், சோம்பேறித்தனத்தை விட வேண்டும், இடைவிட்டு இடைவிட்டு நாள் விட்டு நாள் விட்டு தள்ளி போட்டு செய்வதை விட வேண்டும். எப்போது அடியான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டக்கூடிய இந்த செயலின் பிரகாரம் நடை நடக்கின்றானோ, உறுதியுடன் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி இயலாமை விட்டு விட்டு முயற்சி செய்கிறானோ, அல்லாஹு தஆலா அவனுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒவ்வொரு விஷயத்திலும் சில சமயங்களில் சருகல்கள், சில சமயங்களில் இடையூறுகள், பின்னடைவுகள் ஏற்படத்தான் செய்யும். அவ்வாறான பின்னடைவுகள் ஏற்படும் போது அதற்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். அது எப்படி நாம் கையாள வேண்டும். நம்ம முன்னேறி போய் கொண்டிருக்கின்றோம், ஒரு லட்சியத்தை நோக்கி போய் போய் கொண்டிருக்கிறோம். அதுல ஒரு இடையூறு ஏற்படுகிறது, அதுல ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது, அதுல ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த சமயத்தில் நாம் எப்படி நடக்க வேண்டும், அதை எவ்வாறு அதை அதை சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற முறையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். அதுதான் காரியத்தை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைப்பது. பிரச்சனை யாரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும்? காரியத்தை அல்லாஹ் நீயே இந்த பிரச்சனை சரியாக்கி கொடு, எனக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பை நீயே சரியாக்கி கொடு என்று அல்லாஹ்விடத்திலே ஏற்பட்ட பாதிப்பை ஒப்படைக்க வேண்டும். இரண்டாவது, கடந்து வந்த பாதிப்பு நிலைகளை பின்னால பார்த்து அதை நினைத்து நினைத்து மன வருத்தம் பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. ஏற்பட்ட பாதிப்பை நினைத்து நினைத்து மன வேதனை அடைவது, அதிலேயே சோர்ந்து கிடப்பது, இவைகளை விட்டு திரும்பிவிட வேண்டும். ஏனென்றால் எப்போது அடியான் கவலைப்படக்கூடியவனா ஆகிவிடுவானோ அவனை பார்த்து ஷைத்தான் சந்தோஷம் அடைகிறான். நாம ஒரு விஷயம், நமக்கு ஏற்பட்ட ஒரு விஷயத்தை நினைத்து கவலைப்படும் போது ஷைத்தான் என்ன செய்கிறான்? சந்தோஷம் அடைகிறான். எனவே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒன்றை கற்றுக் கொடுத்தார்கள். வ இன் அஸாபக ஷைஉன், உனக்கு ஒரு பாதிப்பு, ஒரு நஷ்டம், ஒரு இழப்பு, ஒரு சோதனை ஏற்பட்டால் ஃபலா தகுல், நீ இப்படி சொல்லாதே, லவ் அன்னி ஃபஅல்து கான கதா வ கதா, நான் அதை செய்திருந்தால், இப்படி செய்திருந்தால் அப்படி ஆயிருக்கும், அப்படி ஆயிருக்குமே என்று நீ சொல்லாதே. இதை நபி அவர்கள் கற்றுத்தராங்க. ஒரு பாதிப்பை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. அடுத்த கட்ட நிலைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி செல்ல வேண்டும் என்பதை கற்றுத் தருகிறார்கள். மாறாக நீ சொல், கதருல்லாஹ், இது அல்லாஹுடைய விதி, வமா ஷாஅ ஃபஅல, அல்லாஹ் நாடியதை அவன் செய்தே இருக்கின்றான், செய்கிறான். எனவே ஃபஇன்ன லவ், இப்படி செய்திருந்தால் அப்படி ஆயிருக்குமே என்ற அர்த்தத்தை தரக்கூடிய லவ் என்ற வார்த்தை இருக்கிறது. தஃப்தஹு அமல ஷைத்தான், ஷைத்தானுடைய செயலை திறந்துவிடும் என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில் ஏற்பட்ட பாதிப்பிற்கு அடிமைகளாக நாம் ஆகிவிடக்கூடாது. அந்த பாதிப்பை நினைத்து நினைத்து, நேற்று தவறி போன ஒன்றை நினைத்து நினைத்து அதற்கு அடிமையாக நாம் இருந்து வாழ்க்கை வீணாக்கி விடக்கூடாது. மாறாக நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்பது நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறது என்பதை மறக்கக்கூடாது. ஒரு பிரச்சனை, ஒரு பாதிப்பு, ஒரு சோதனை என்பது ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஃபல் இன்சானு, மனிதன், லா யத்தஅல்லமு மஜ்ஜானன், எந்த ஒன்றையும் ஃப்ரீயா கற்றுக்கொள்ள முடியாது.
வாழ்க்கையில அடிபட்டு தான் என்ன செய்ய முடியும், கற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது என்பதை தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பின்னடைவின் போது அந்த அடியான் உணர்ந்து அந்த சருகல்களை சரி செய்து அந்த பாதிப்பை சரி செய்து இன்னும் முன்னேற முயற்சி செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக கற்றுத்தருகிறார்கள். எனவே அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதரின் அற்புதமான இந்த வழிகாட்டுதலுக்கு இந்த வழிகாட்டுதலுக்கு எஞ்சிருக்கக்கூடிய எந்த இதுவுமே கிடையாது இதை பின்பற்றுவதை தவிர. உடனே இந்த ஹதீஸை நாம் என்ன செய்ய வேண்டும், முன்மாதிரியாக எடுத்து பின்பற்ற ஆரம்பிக்க வேண்டும். வாழ்க்கையில நம்முடைய லட்சியத்தை விழிப்புணர் விழித்த நிலையில அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நிலையை மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தினுடைய கடைசி முடிவு எப்படி இருக்கும், ரிசல்ட் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். அறிஞர்கள் சொல்லக்கூடிய கூற்றை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். சுகபோகமாக இருக்கக்கூடியவன் சுகபோகத்தை அடைய மாட்டான். சுகபோகமாக வந்து கொண்டிருக்கனா சுகபோகத்தை அடைய முடியாது. ஓய்வு இருக்கிறதே அது ஓய்வை பெற்றுத்தராது. ராகத்தாக இருக்கக்கூடிய நிலை என்பது அது ராகத்தை, ஒரு ஓய்வை பெற்றுத்தராது. அதே போல இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பது, இன்பமான நிலையிலேயே இருப்பது, அது இன்பத்தை இழக்க செய்து கொண்டே இருக்கும், இன்பம் நம்மை விட்டு தவறிக்கொண்டே இருக்கும் என்று அறிஞர்கள் சொல்லக்கூடிய இந்த கூற்று மிக முக்கியமானது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய பாதையை நமக்கு காட்டி தந்து விட்டார்கள். ஈமானுடன் பலமுள்ள மோமினாக இருந்து ஈமானை பக்குவப்படுத்தக்கூடிய, ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய வணக்க வழிபாடுகளிலும் இபாதத்துகளிலும் நாம் முன்னேறி செல்ல வேண்டும். ஈமானுடன் செல்வத்தை பெருக்கிக் கொள்வதில், உடலை கட்டமைப்புடன் நல்ல முறையில் வைத்துக் கொள்வதில் எந்த ஒரு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, எந்த ஒரு பழிப்பும் அங்கு கிடையாது. ஈமான் இல்லாத உடலை பலப்படுத்துவது, செல்வத்தை பெருக்குவதுதான் பாதிப்பானது, இகழப்பட்ட நிலையாகும். எனவே ஈமானை பக்குவப்படுத்த, ஈமானை பலப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான காரியங்களை, வணக்கங்களை வாழ்க்கையில் அதிகப்படுத்த குறிப்பாக அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்க வேண்டும். இது போன்ற மார்க்க கல்வி வகுப்புகளில் கலந்து நம்முடைய மார்க்க அறிவை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.